அல்லு அர்ஜுனுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. pushpa 2 திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில டிசம்பர் 5ஆம் தேதி வெளியானது. ஆனா டிசம்பர் 4ஆம் தேதியே படத்தினுடைய பிரீமியர் ஷோ ரிலீஸ் பண்ணாங்க. அங்கிருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. அதன்படி டிசம்பர் 4ஆம் தேதி இரவு ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டர்ல அந்த ஒரு பிரீமியர் ஷோ பார்க்க சென்ற ரேவதி என்ற பெண் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தார். படுகாயமடைந்த அவருடைய மகன் தேஜ் கோமா நிலையில தொடர்ந்து தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் அனைவரிடத்திலுமே ஒருவித அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனா இதற்கு காரணம் அல்லு அர்ஜுன் தான் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் சொல்லிட்டு வராங்க. நடிகர் அல்லு அர்ஜுன் தியேட்டருக்கு வந்ததால் தான் நெரிசல் ஏற்பட்டதாக கூறி அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் கடந்த 13ஆம் தேதி அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணாங்க. telangana ஹைகோர்ட் அவருக்கு ஜாமீன் வழங்கிய காரணத்தினால அடுத்த நாளே அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தார். இந்த நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு ஹைதராபாத் போலீசார் மீண்டுமே சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். போலீசார் தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இதற்கு அல்லு அர்ஜுன் தான் காரணம், அவர் முறையாக எங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்று காலை செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒரு 11 மணி அளவுல காவல் நிலையத்துல விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. நேற்று அல்லு அர்ஜுன் வீட்டிற்கு சென்றிருக்கிறார்கள். நேற்று சென்று நாளை காவல் நிலையத்தில் ஆஜராகும்படி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். அல்லு அர்ஜுனும் அவர்களினுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பதாக போலீசாரிடம் கூறியதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விவகாரம் telangana வில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக எழுந்து வருகிறது. மிகவும் தீவிரமாக அரசு இதை எதிர்கொண்டு வருகிறார்கள். telangana மாநில முதலமைச்சர் revanth reddy இந்த சம்பவம் தொடர்பாக சட்டசபையில பேசியிருக்கிறாரு. அதுவும் கவனம் பெற்றிருக்கிறது. அவர் இது குறித்து என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, போலீசார் கூறியதை மதிக்காமல் அல்லு அர்ஜுன் அங்கு சென்றதால கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இருக்கிறது. இதனாலதான் அங்கு ஒரு விபத்து ஏற்பட்டு இருக்கிறது. இதனால தியேட்டருக்கு வெளியே ஒருவர் உயிரிழந்து விட்டார். கூட்ட நெரிசல் கட்டுக்கடங்காமல் இருக்கிறது என போலீசார் தெரிவித்த பிறகும் ஒருவர் உயிரிழந்து விட்டனர் என்று சொன்ன பிறகுமே படத்தை முழுவதுமாக பார்த்த பிறகுதான் புறப்படுவேன் என அல்லு அர்ஜுன் கூறியிருக்கிறார் அப்படின்ட்டு revanth reddy குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். சம்பவ இடத்திலேயே ஒரு பெண் உயிரிழந்த நிலையிலும் கூட அந்த பெண்ணின் மகனுமே படுகாயமடைந்திருக்கிறார். அப்போதும் படம் முடியாமல் புறப்பட மாட்டேன் என அவர் மறுத்திருக்கிறார். அதன் பிறகு புறப்படாவிட்டால் கைது செய்வோம் என கூறி வலுக்கட்டாயமாக அழைத்த பிறகுதான் அல்லு அர்ஜுன் வெளியே வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்லு அர்ஜுன் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து என்ன மாதிரியான மனிதர்கள் இவர்கள் அப்படின்னு காட்டமாக பேசியிருக்கிறார் revanth reddy. அவருக்கு பதிலளிக்கும் வகையில பேசிய அல்லு அர்ஜுன் தன்னுடைய கேரக்டரை மோசமாக தாழ்த்தி பேசுவது வேதனை அளிக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் கூட்ட நெரிசல் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது, அந்த பெண் உயிரிழந்தது எனக்கு மறுநாள் காலையில தான் தனக்கு தெரியும் அப்படின்னு அல்லு அர்ஜுன் தெரிவித்திருக்கிறார். ஆனா ஹைதராபாத் போலீசார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பவம் நடந்த அன்று சந்தியா திரையரங்குல பதிவான சிசிடிவி வீடியோவை பதிவிட்டு அல்லு அர்ஜுன் அதன் பிறகுதான் நாங்கள் வலுக்கட்டாயமாக கூப்பிட்ட பிறகுதான் வெளியே வந்தார் அப்படின்னு போலீசார் தரப்பிலிருந்தும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு allu arjun வீட்டுல நேற்றைய முன்தினம் போராட்டக்காரர்கள் கல்வீச்சில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில தான் தற்போது இன்று காலை அவர் போலீசார் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். இதன் பிறகு இந்த விவகாரம் இன்னும் எந்தெந்த நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்த விவகாரத்துல போலீசார் தரப்பிலிருந்து குற்றம் சாட்டப்படுகிறது, அல்லு அர்ஜுன் தரப்பிலிருந்து அப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு பேசப்படுகிறது. இதன் காரணமா இன்னும் இந்த விவகாரம் பெரிய அளவுல செல்லும் எனவும் அல்லு அர்ஜுன் மீண்டும் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கிறது.